ஒரு சந்திரன் தான். அதே மாதிரி எம்ஜி ராமச்சந்திரன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவர் தான் சினிமா உலகில இருந்து வந்து, கலைத்துறையிலிருந்து வந்து கட்சி ஆரம்பித்து, அவராக கட்சி ஆரம்பிக்க வைத்தார் கலைஞர் கருணாநிதி. ஆரம்பித்து இந்தியாவிலே 31 ஆண்டு காலம் ஒரு மாநில கட்சி ஆண்ட வரலாறு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு, மற்ற எந்த கட்சியும் கிடையாது. புரட்சி தலைவருக்கு பின்பலம் என்னன்னா, அண்ணா கூட பயின்றவர், அண்ணா பள்ளியிலே பயின்றவர், பொது வாழ்வில் எப்பொழுதுமே தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். சினிமா துறையில எத்தனையோ நடிகர்கள் இருக்கலாம், வைக்கலாம். ஆனா புரட்சி தலைவர் மாதிரி ஒருவர் கலை உலகத்தில் இருந்தபொழுது தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஏழை எளிய, அது புயலா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் வறட்சியா இருந்தாலும் ரிக்ஷா தொழிலாளிகளாக இருந்தாலும் எங்க தீ பிடிச்சாலும் உடனடியாக கொண்டு போய் நிதி கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த வரலாறு. அதே மாதிரி போர் நடக்கும்போது தனக்கு கொடுத்த பரிசுவே கொண்டு போய் கொடுத்து நேரு அவர்களிடம் 75 லட்ச ரூபா அன்னைக்கே அவர் நேரு பிரதமராக இருக்கும்போது 75 லட்ச ரூபா சொந்த நிதியே கொடுத்தவர். காமராஜர் மூலமாக கொடுத்தார். காமராஜர் அன்னைக்கு முதலமைச்சராக இருக்கும்போது. அதே மாதிரி பாகிஸ்தான் போர் நடக்கும்போது தலைவர் கொடுத்தார். இப்படி வரலாறு உண்டு. நான் விஜயை ஏதோ போட்டியா நினைக்க கூடாது. நான் எதுக்காக நடிகர் இந்த வரலாறுலாம் சொல்றேன்னா புரிஞ்சு அது கடைசியில நான் வர்றேன். எதுக்கு சொல்றேன்னா, அவரு விஜய் ஆரம்பிச்சார். அப்புறம் டி ராஜேந்தர் அடுக்கு மொழியில பேசக்கூடிய அவர் கட்சி ஆரம்பிச்சு கட்சி போனி ஆகலை. யாரு? நம்ம சிவாஜி கணேசன். நமக்கு தான் நிறைய ரசிகர்கள், ஆண்களும் சரி பெண்களும் இருக்காங்கன்னு நம்ம நடிகர்களெல்லாம் ஆரம்பிச்சாரு. அது ஒன்றும் கதை ஆகலை. அதுக்கடுத்து டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சாரு. அவர் அடுக்கு மொழியில பேசுவார். பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சார். பாக்கியராசுங்கன்னு ஒரு தனி ரசிகர் மன்றமே இருந்துச்சு, ரசிகர் வட்டாரமே இருந்துச்சு. புரட்சி தலைவரே தன்னுடைய நடிகர் கலையுலக வாரிசுன்னு கூட அறிவிச்சார். அதை வச்சுட்டு அவர் கட்சி ஆரம்பிச்சார். இப்படி பல நடிகர்கள், இப்ப கூட விஷால் ஒரு கட்சி ஆரம்பிச்சார். இப்படி எத்தனையோ நடிகர். தம்பி விஜய் கட்சி ஆரம்பிச்சார், ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறார். கடைசியில் அவர் வாபஸ் வாங்கிட்டார். இருக்கிற சூழ்நிலை. அப்ப இதெல்லாம் பார்த்தா பின்புலம்லாம் பார்த்து ஏதோ சொல்லி நிப்பாட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்றீங்க? இப்ப என்ன, விஜய் தம்பி விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் நோக்கம் வந்து இளைஞர் இப்ப நான் எவரெஸ்ட் சிகரத்துல ஏறிடுவான்னு தானே போவாங்க எல்லாரும். நான் அதை தாண்டிடுவேன்னு தான் நினைப்பாங்க. அது மாதிரி அவர் முயற்சி பண்றாரு. அது மக்கள் கையில தான் இருக்கு. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் நான் எடப்பாடியார் தான் வர 26ல தேர்தல் நடந்தாலும், சட்டமன்றத்துக்கு எப்ப தேர்தல் நடந்தாலும் சரி, உறுதியாக முதலமைச்சர், அதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. இங்க இருக்கிற மக்களே அது சாட்சி, மக்கள் வரவேற்கிற இன்னைக்கு இந்த ஆட்சியே திமுக ஆட்சி அப்புறப்படுத்தணுன்றதுல மக்கள் ஒரே முகமாக இருக்காங்க. அம்மா காலத்துல 1.5 லட்சம் பேர், இன்னைக்கு 1,50,00,000 பேர். அம்மா காலத்துல 1,50,00,000 பேர், இன்னைக்கு 2 கோடி பேர் இருக்கோம். 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் இளைஞருக்கு பெருவாரி எங்க கட்சிக்கு வந்திருக்காங்க. அதுக்கு காரணம் அம்மாவும் அண்ணன் எடப்பாடியார் தான். மடிக்கணி கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க.